மனித குலத்தின் நெடுங்கால நன்மைக்காக நீலகிரி மக்களின் வலிமையான சிந்தனை அலைகளை வளர்ப்பது எப்படி? ஆழ்ந்த தியான நடைமுறைகளை பரப்புதல். ஒவ்வொரு ஹட்டியிலும் தினசரி தியான அமர்வுகள் இயற்கையின் ஓட்டத்துடன் ஒத்திசைவாக நடைபெறும் தியான மையங்களை அமைக்கவும். பூமி மற்றும் பிரபஞ்சம் முழுவதும் பரவிய நன்மை உணர்வுகளை மையமாக்குண்டு ஒரே நேரத்தில் சூட்டு தியானத்தில் ஈடுபட மக்களை ஊக்குவிக்கவும். நன்றி, கருணை, பிரபஞ்ச ஒற்றுமை மற்றும் குணப்படுத்துதல் போன்ற தலைப்புகளில் வழிகாட்டும் தியானங்களை அறிமுகப்படுத்துவோம். உயர்தரமான சிந்தனைகளை வளர்த்தல். விமர்சன சிந்தனை, படைப்பாற்றல் மற்றும் அறிவார்ந்த ஆர்வத்தை ஊக்குவிக்கும் திட்டங்களை உருவாக்கவும். உயிர்களின் ஒற்றுமை மற்றும் பாசம் போன்ற சிந்தனைகளை வலியுறுத்தும் நெடுநா சிந்தனை வழிமுறைகளை ஊக்குவிக்கவும். நீலகிரியில் சிந்தனை தலைமை கருத்தரங்களை ஏற்பாடு செய்து உயர்ந்த ஆன்மீக சிந்தனைகளை உருவாக்க வழிகாட்டும். பிரபஞ்சம், இயற்கை மற்றும் வெளிநிலவாழ் உயிரினங்களுடன் மனிதர்களின் தொடர்பு போன்ற பொருட்களையும் சிந்தனை மற்றும் உணர்வு பயணங்கள் குறித்த கேள்விகளையும் ஆராயும் கருத்துரையாடல்களை சமூக சந்திப்புகளில் இணைக்கவும். நேர்மறையான போட்டி மற்றும் தலைமையை முன்னிலைப்படுத்துதல். நீலகிரி சமூகங்களில் மனித மற்றும் இயற்கை சேவைகளுக்கான ஊக்கங்களை ஏற்படுத்தும் நல்ல போட்டிகளை உருவாக்கும். பிரபஞ்சத்துக்கு உழைச்ச பங்களிப்புகளுக்கு மானியங்கள் வழங்கவும். பூமி மட்டத்தை தாண்டிய சிந்தனையை ஊக்குவிக்கும் தலைமை பயிற்சி திட்டங்களை உருவாக்கவும். பிரபஞ்சத்தின் நலனுக்கா மக்கள் சிந்திக்க வழிகாட்டவும். இசை மற்றும் சிந்தனை ஒத்திசைவு. தியானத்துடன் இசையை ஒரே நேரத்தில் ஒருங்கிணைச்சு சிந்தனை அலைகளை ஒத்திசைவாக்கும் நடைமுறைகளை அறிமுகப்படுத்தவும். ஆன்மீக திரைகளில் வேரூன்றி இருக்கும் இசை சிந்தனையின் சக்தியை மெருகூட்டி மனித மற்றும் பிரபஞ்ச வலையமைப்பில் நன்மை சக்தி பாய்ச்சுவதற்கு உதவும். பிரபஞ்ச மற்றும் அண்டவெளி விழிப்புணர்வு. நம் வாழ்க்கையை உருவாக்கும் பிரபஞ்ச சக்திகளை நாம் அறிவதன் அவசியத்தை வலியுறுத்தவும். நீலகிரி மக்களின் சிந்தனைகள் பூமி, மனிதர்கள் மற்றும் பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கும் என கடவுளை உணர செய்யவும். பூமியின் நன்றி உணர்வை விழாவை நடத்தி பிரபஞ்சத்தை மதிக்கவும். அண்ட சக்திகளை சிந்தனையில் அழைக்கவும். சமூக பிரார்த்தனை மற்றும் நேர்மறை நோக்கங்கள். தனிப்பட்ட மற்றும் குழு பிரார்த்தனைகளை அமைத்து நன்றி உணர்வுகள் மற்றும் நேர்மறையான அலைகளை வெளியே அனுப்பவும். இந்த பிரார்த்தனைகளை நிலா மற்றும் சூரிய சுழற்சிகளுடன் ஒத்திசைவாக நடத்தவும். பூமியை குணப்படுத்தவும், மனித குலத்தை உயர்த்தவும், பல்குலங்களின் ஆற்றல்களை இணைச்சு நேர்மறை நோக்கங்களை வழிவகுக்கும் வழிமுறைகளை உருவாக்கவும்.
கருணை மற்றும் ஒற்றுமையை வளர்த்தல். கருணை சிந்தனைகளையும் மற்றவர்களுக்கு சேவை செய்யும் சிந்தனைகளையும் ஊக்குவிக்கவும். இதில் இயற்கையுடன் சேர்ந்திருக்கும் சிந்தனை பந்தங்கள் மிக்க நன்மைய அலைவாக்கங்கள் உருவாக்கும். சமூகத்திலும் நீலகிரி மக்களிடையே மனித உணர்வுகளுடன் இணைந்த உணவு பந்தங்களை வளர்த்தல் அனைத்து உயிரினங்களுடனும் ஒற்றுமையை உருவாக்கும். நீலகிரி மக்களின் ஆன்மீக சிந்தனையின் வழி பூமி மற்றும் பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றல் மாற்றத்துக்கு வழிவகுக்கும். இந்த முயற்சிகள் நீலகிரி மக்களின் சிந்தனை அலைகளை பூமி மற்றும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் துறையுடன் ஒத்திசைவாக்கும். இதனால் நேர்மறையான அலைகள் பரவி அது மனித குலத்துக்கு மற்றும் பிரபஞ்ச நலனுக்கு மிகப்பெரிய ஆற்றல் மாற்றத்தை ஏற்படுத்தும்.